நினைவுச் சிறை. என் இதய பேழைக்குள் இறுக்கமாய் பூட்டி வைத்திட்ட நின் நினைவுகளோ இதயமதை கிழித்து இரத்த நாளங்களை உடைத்து வெளியேறிட எத்தனிக்கிறது. ஆறாத காயமதில் மயிலிறகென வருடிச் செல்லும் நின் நினைவுகளையாவது எனக்கென விட்டுச் செல்லேன். எந்தன் நினைவுச் சிறையில் இருக்கும் நின் நினைவுகளையும் ஏன் இப்படி களவாடிச் செல்கிறாய்? உன் பிரிவென்னும் தீரா சோகமதை மறக்கச் செய்கிறதுன் நினைவுகள். காதலால் காயப்பட்டவள் இப்போது உன் நினைவுகளை சிலுவை என சுமந்தே நினைவுச் சிறைதனில் உயிர் சுமக்கின்றேன். என் இதய குழல்களை அறுத்தெறியும் நின் காதலை வேண்டுமானால் நீயே எடுத்துக்கொள். நின் நினைவுகளை விதைத்து விருட்சமாக்கி பெரும் காதலோடு உண்டாகும் உயிர் வலிதனை உட்கொண்டு உயிர் வாழ்ந்துவிட்டு போகிறேன் நான். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.